அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களால் ஆனது. இவ்வுலகில் உள்ள எல்லா பொருட்களும் பஞ்சபூதங்களாலே ஆனவை. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கிறது. எங்கும் நிறைந்திருக்கும் இறை ஆற்றல் மனிதனுக்குள் இருக்கிறது. உடலுக்குள் பத்து வாயுக்கள், பத்து நாடிகள், ஆறாதாரம், அந்தக்கரணங்கள், மண்டலம் மூன்றும் அறிந்து உணர்ந்தவர்கள் இறைநிலை அடைய முடியும். மனிதன் கடவுளாக முடியும் என்று கூறியவர்கள் siddhargal. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற சித்தர் நெறியை வகுத்து அதன் வழி நடந்து மனிதனுக்குள் புதைந்து கிடக்கும் கடவுள் தன்மையை பிரபஞ்ச ஆற்றல் உதவியால் அறிந்து உணர்ந்து பூரண நிலையை அடைந்து siddhargal பல நூல்களை எழுதினார்கள். அந்த நூல்களை படித்து ஆய்வு செய்து அறிந்து உணர்ந்தால்தான் மனிதன் கடவுளாக முடியும். மனிதன் கடவுளாக முடியும் என்பதை அகஸ்தியர் கூறுவதை பார்ப்போம். தத்துவம் தொண்ணூற்றாறில் தகவுறு வாயு பத்து, மெத்தன நாடி பத்து, மெய்யுள்ளே ஆறாதாரம், சுத்தமாம் கரணம் நான்கும், தோன்றும் மண்டலங்கள் மூன்றும், இத்தனை அறிய வல்லார் இறைவனாய் இருப்பார்தாமே. தத்துவங்கள் தொண்ணூற்றி ஆறில் வாயு பத்து, நாடி பத்து, ஆறாதாரம், அந்தக்கரணங்கள், மண்டலங்கள் மூன்று, இதனை அறிய வல்லார் இறைவனாக இருப்பார். அகஸ்தியர் கூறிய நூல்களை படித்து அறிந்து உணர்ந்தால் மனிதன் கடவுளாக முடியும். பத்து வாயுக்கள் பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் ஆகிய தச வாயுக்களும் இடகலை, பிங்கலை, சுழிமுனை, காந்தாரி, அத்தி, சிங்குவை, அலம்புடை, குகு, சங்கினி, வைரவன் ஆகிய தச நாடிகளும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற அந்த கரணங்களும் அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் என்ற மூன்று மண்டலங்களையும் தனக்குள் அறிந்து உணர்ந்தவர்கள் இறைவனாய் இருப்பார்தாமே என்று கூறுகின்றார். இத்தனையும் அறிவதற்கு மெய்ப்பொருள் தவம் செய்து உணர்ந்து இறைத்தன்மையை அடையலாம். siddhargal ஜீவனை சிவமாக்கியவர்கள். உலகில் மனிதனாக பிறந்த அனைவரும் ஜீவனை சிவமாக்க வேண்டும் என்று எண்ணிய siddhargal தங்களது பாடல்களில் அதற்கான வழிமுறையை தந்திருக்கிறார்கள். அந்த பாடல்களை ஆய்வு செய்து அறிந்து உணர்ந்தால் சீவன் சிவமாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.